Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரே டைம்ல குறைவான நேரத்தில் ரெண்டு விதமான சிக்கன் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பிரியாணியே தோற்று போகும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே வித்தியாசமான முறையாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. 4 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், நல்ல பெரிய தக்காளி பழம் 1 சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 700 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். சதை துண்டு எலும்பு எல்லாமே கலந்தவாறு எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சீரக பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு, அதிகம் புளிக்காத தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் தான் இது. வந்து ஒரு 50 ml அளவுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதியும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அந்த தயிர் எலுமிச்சை பழ சாரோடு ஊறி வரும்பொழுது சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக சீக்கிரமாக வெந்து வரும். மசாலாவும் நல்லா உள்வாங்கும். இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் இந்த டம்ளரால் 2 டம்ளர் பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. இது வந்து 600 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா ஒரு முறை களைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே சமயத்தில் ரொம்ப வச்சு அழுத்தி களைஞ்சி விடாதீங்க, உடஞ்சி போயிடும் அரிசி. ஒரு 2-3 தடவை அலசினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். சிக்கன் அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா அரிசியை ஊற வைங்க, சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைனா இந்த மாதிரி கடாய் இல்லைன்னா குக்கர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம ஊற வச்சிருந்தோம்ல அந்த சிக்கன், அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா சிக்கனுமே ஒன்று மேலே ஒன்று இல்லாத மாதிரி அந்த கடாயில் வந்து நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி வச்சுருங்க. நம்ம இதில் எதுவுமே சேர்க்க வேணாம், எல்லாமே சேர்த்துருக்கோம். ஒரு 3 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வரும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோன்றதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாகவே சூப்பராகவே வெந்து வரும். இடையில இடையில எடுத்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த சிக்கன் ரெடியாகி வர்றதுக்கு ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் போல் எடுத்துக்கோம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியே சேர்க்கல, ஆனால் 15 நிமிஷத்தில் சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு.
இதுதான் சரியான பதம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நடுவில் ஒரு சின்ன கிண்ணம் ஒன்று வச்சுக்கோங்க. சார்கோல் இருக்குல்ல, கறித்துண்டு, அது வந்து பக்கத்து அடுப்பில் லைட்டாக கொஞ்ச நேரம் எரிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வச்சுட்டு ஒரு துளி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நெருப்பு இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா புகை வரும். இப்போ உடனே வந்து மூடிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் அந்த சிக்கன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையாக சிக்கன் ரெடியாக இருக்குது. இப்போ அந்த சிக்கனை மட்டுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ அந்த மசாலா இருக்குல்ல, அது அப்படியே இருக்கட்டும். அந்த மசாலாவை எல்லாத்தையுமே ஓரம் தள்ளிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு நட்சத்திரப்பூ, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உடனே தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண புதினா இலைகள் கொஞ்சம், கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து சாதம் வேகிறதுக்கு. ஏற்கனவே அந்த மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் அரிசி வெந்த பிறகு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம், ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. அரிசி நல்லா ஊறி இருக்குது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு சாதம் நல்லா மேலே இப்படி வர ஆரம்பிக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் இருக்கும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தம் வைக்கிற மாதிரி தான். இப்போ 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. அந்த மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கி அந்த ரைஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பிரியாணியே தோற்று போகும். உண்மையிலே சொல்கிறேன், வேறு லெவலாக இருந்துச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த சிக்கன், அதை வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்க்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக சிக்கன் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை மட்டும் சாதம் உடையாமல் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரைத்தா கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.